இந்த நூல் வெளியீட்டை நிறைவாக்க இங்கு வருகை தந்து இவ்வளவு நேரமும் பொறுமையோடு அமைதியாக கேட்டுக்கொண்டிருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகளை முதற்கண் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். இந்த நூலை பற்றி பேசுவதாயின் இந்த நூலுக்கான கரு எனது அலைகளோடு தொடங்கியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் சில மாதங்களே ஆன குழந்தையாக எனது அலைகள் தொடங்கியது. அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சம்பவத்தை பற்றி எனது வீட்டில் பேசுகின்ற போதெல்லாம் ஒரு சம்பவம் எனக்கு அடிக்கடி சொல்லப்படும். குறித்த சம்பவம் நிகழ்கின்ற தினத்தன்று காலை எனது பெரியப்பா அவரது காலை தனது வீட்டுக்குள் வருகின்ற பொழுது அவரது வீட்டு வாசலில் இருந்த ஓட்டோக்காரர்கள் இன்று மாலை உங்களுக்கு அசம்பாவிதம் நிகழ இருக்கிறது என்ற ஒரு செய்தியை சொன்னார். எனது பெரியப்பா கிட்டத்தட்ட இருபது அந்த காலத்தில் இருபது ஆண்டுகளாக அரசு சேவையில் பணிபுரிந்த ஒருவர். அவரை பொறுத்தவரையில் அவ்வாறு ஒரு சம்பவம் கொழும்பில் சாத்தியமே இல்லை. அதனால் அவர் அவ்வாறு ஒரு சம்பவத்தை நினைத்து கூட பார்க்கவில்லை, அதனால் அதை எதிர்பார்க்கவில்லை. இந்த பொய் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று என்ற ஒரு சம்பவத்தை நாங்கள் ஏன் வந்தடைந்தோம் என்பதையோ அல்லது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று நடக்க இருக்கிறது என்பதை எங்களால் ஏன் எதிர்வு கூற முடியாமல் போனது என்பதையோ நாங்கள் இதுவரை காலமும் வரன்முறையாக ஆராய்ந்திருக்கிறோமா என்கிற கேள்வி என்னுள் இருந்தது. அதனுடைய வெளிப்பாடுதான் இந்த நூல். இந்த நூலை எவ்வளவு இலகுவாக ஒரு கட்டுரைகளாக எழுதுவதற்கு உண்மையில் வாய்ப்பளித்தது தமிழ் மிரர் பத்திரிகை தொடங்கிய பொழுது மீனி நீங்கள் கட்டாயம் தொடர்ச்சியாக எழுத வேண்டும் என்கிற பொறுப்பை மிகுந்த அன்போடும் நட்போடும் கேட்ட தோழர் மதனவாசன் அவர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகளை இந்த தளத்தில் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். நன்றி மதன். ஏனென்றால் ஒரு பத்திரிகையில் தொடர்ச்சியாக இன்று கிட்டத்தட்ட பத்து ஆண்டுகளாக வாரம் தவறாமல் ஒரு பத்திரிகையில் எழுத வாய்ப்பு கிடைத்திருக்கிறது என்றால் அது அதற்கான ஆரம்ப புள்ளி மதன். அதற்கு மதனுக்கு நான் என்று நன்றி எழுதுவேன். அடுத்ததாக இந்த நூலை ஆக்க வேண்டும் என்று முனைந்தவர்களில் பிரசாங்கனும் கிருஷ்ணபிரியனும் முக்கியமானவர்கள். அவர்கள் இருவரும் தான் இந்த கட்டுரை தொகுதியை எப்படியாவது புத்தகமாக கொண்டு வர வேண்டும் என்று கேட்டார்கள். எனக்கு வடலி பதிப்பகத்தையோ வடலி பதிப்பகத்தினுடைய நிறுவனர் அகிலனையோ பழக்கம் இருக்கவில்லை. பிரசாங்கன் தான் வடலி பதிப்பகத்தினூடாக தொடர்பை ஏற்படுத்தி அகிலன் இன்று இந்த புத்தகத்தை மிகுந்த சிரமங்களுக்கு மத்தியில் அழகுற அச்சிட்டு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறார்.
அதே நேரம் இந்த நூலுக்கான முன்னுரையை எழுதி தருமாறு நான் திரு தனபாலசிங்கம் அங்கிள் அவர்களை கேட்ட பொழுது அவர் எந்த ஒரு மறுப்பும் சொல்லாமல் மிக குறைந்த காலத்தில் ஒரு நீண்ட அழகிய வரலாற்று ரீதியான சம்பவங்களோடு நான் அந்த நூலில் பின்புறத்தை தவறவிட்ட எண்பத்தி மூன்றினுடைய பின்புலம் சார்ந்த பல்வேறு முக்கியமான செய்திகளை உள்ளடக்கியதான ஒரு முன்னுரையை எனக்கு எழுதி தந்தார். தனபாலசிங்கம் அங்கிளுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். அதே போல நான் நோர்வேயிலிருந்து இலங்கையில் வருகின்றேன் என்கிற பொழுது இந்த நூலை ஒரு வெளியீட்டு விழாவாக செய்ய வேண்டும் என்று எனது செம்புலம் மக்கள் கூட தோழர்கள் கேட்டார்கள். இந்த நிகழ்வையும் அவர்கள் தான் ஒழுங்குபடுத்தினார்கள். அந்த வகையில் இந்த நிகழ்வை ஒழுங்குபடுத்தி தந்த செம்புலம் மக்கள் கூட தோழர்களுக்கு எனது மனமார்ந்த நன்றிகள். இனி இந்த நிகழ்வை இன்று சிறப்புற தலைமையேற்ற மகிழினி, உரையாற்றின ரஷாங்கன், அசோக் பரன், இந்த உரையாடல் களத்தை நிகழ்த்தி தந்த ரக்ஷனா, பங்கு பற்றிய அகிலன், ஜெயசீலன், சுதா, ரஞ்சன் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். இந்த நிகழ்வு எவ்வளவு இனிதாக நடந்து முடிந்ததற்கு உங்கள் அனைவரதும் ஒத்துழைப்பும் ஆதரவும் நட்பும் மிக முக்கியமான காரணம். எல்லாவற்றுக்கும் மேலாக எவ்வளவு நேரமும் வந்து பொறுமையாக காத்திருந்த உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என் நன்றிகள். நிறைவாக இரண்டு விடயங்களை சொல்லி எனது உரையை நிறைவு செய்யலாம் என்று நினைக்கிறேன். முதலாவது, ஒரு தமிழ் சமூகமாக வரலாற்றை வரன்முறையாக காய்தல் உவத்தலின்றி ஒரு கல்விப்புல நோக்கில் எங்களது வரலாற்றை நாங்கள் எழுதுவதும் பதிவதும் தவிர்க்க இயலாதது. அதற்கான பணி எங்கள் அனைவருக்கும் உரியது. அந்த பணியை நாங்கள் செய்ய தவறுகின்ற பொழுது அதற்கான பாரிய விளைவுகளை தனி மனிதர்களாகவும் சமூகமாகவும் நாங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும் என்பதை நாங்கள் உணர்ந்திருக்கிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்று சொல்லுகிற பாடமும் அதுதான், நாங்கள் கற்காத பாடமும் அதுதான். கன்ஃபியூசியஸ் சொன்ன மாதிரி எங்களை பொறுத்தவரையில் வரலாற்றிலிருந்து நாங்கள் கற்றுக்கொண்ட பாடம் வரலாற்றிலிருந்து பாடங்கள் எதனையும் கற்றுக்கொள்ளவில்லை என்பது. நிறைவாக இன்று என்னை இந்த மேடையில் நிற்க வைத்திருப்பது எனது அப்பா, அவருக்கு நன்றி சொல்லி மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் எனது நன்றிகளை சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.